அமெரிக்க அதிபரின் வரிப்போரால் உலக நாடுகளின் பொருளாதாரம் எல்லாம் கவிழும் நிலையில் இந்தியா மட்டும் தலை நிமிர்ந்து நிக்குதுன்னா நம்புவீங்களா? ட்ரம்ப் உலக நாடுகள் மேல போடுற வரியெல்லாம் இந்தியாவிற்கு நன்மையா மாறுற ஒரு மேஜிக் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு சர்வதேச நாணய நிதியம் I M F ஒரு ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கு. அமெரிக்காவுல வியாபாரம் செய்ய முடியாம உலக நாடுகள் திணறினாலும் இந்தியா இப்போதைக்கு நிலையானது மற்றும் சிறப்பானதுன்னு I M F பாராட்டுது. ஆனா இந்த வரி போர்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாக குறைய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எச்சரிக்கையும் இருக்கு. இதையெல்லாம் சமாளிக்க நாம என்னென்ன ஹோம்ஒர்க் செய்யணும்னு சில கண்டிஷன்களும் கொடுத்திருக்காங்க. என்ன ஹோம்ஒர்க்? தொழிலாளர் சட்டங்களை எளிமையாக்குவது, புதிய பிசினஸ் ஆரம்பிக்க இருக்கிற பதினைந்துக்கும் மேற்பட்ட பழைய விதிகளை நீக்குவதுன்னு முக்கியமான விஷயங்களை செய்ய சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவை மட்டும் நம்பி இருக்காம ஆசிய நாடுகளுக்குள்ளேயே வர்த்தகத்தை அதிகப்படுத்தினா நம்ம ஒரு பாதுகாப்பு வலையை உருவாக்கலாம்னு I M F ஒரு ஐடியா கொடுத்திருக்கு. அப்போ ஒரு சிக்கல் வரும்போது பலமா இருக்கு ஒரு வழியும் கிடைக்குது. உலக வர்த்தக பதட்டங்கள் இப்போ இந்தியாவுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. ஆசிய நாடுகளெல்லாம் ஒண்ணு கூடி இந்தியா தன்னோட வர்த்தக வியூகங்களை சரியா வகுத்தா ட்ரம்ப் வரிகளோ உலக பொருளாதார அதிர்வலைகளோ நம்மளே அசைச்சு பார்க்க முடியாது. இந்த சேலஞ்சை இந்தியா எப்படி சமாளிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.